வணக்கம். இன்றைய செய்திகள். உழவர் பெருந்தகை ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூற்றாண்டையொட்டி அவரது நினைவிடத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் விவசாய சங்கங்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முதன்முறையாக விவசாயிகளை ஒன்று திரட்டி விவசாய சங்கம் அமைத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை நடத்தி வெற்றி பெற்று கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் 100வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மாவட்டம் வையம்பாளையத்தில் அமைந்துள்ள உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் உள்ள நினைவிடத்தில் அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் சின்னசாமி தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் விவசாய கண்காட்சி மற்றும் மாநில அளவிலான மாநாடு நடைபெற்றது. இது குறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், நாராயணசாமி நாயுடு மணிமண்டபம் அமைந்துள்ள பகுதியில் வளைவு அமைக்க வேண்டும். மேலும் இந்த பகுதியில் கட்டப்பட்டு வரும் ரயில்வே பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயர் வைக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் கே சுந்தரம், மாநில பொருளாளர் எம் பாண்டியன், மாநில துணை பொதுச் செயலாளர் ராஜா சிதம்பரம், கோவை மாவட்ட தலைவர் ஏர்வேந்தர் தண்டபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் டாக்டர் ஜி ரங்கநாதன், மாவட்ட ஆலோசகர் KR Jeganathan, மாநகர தலைவர் ஞானசுந்தர், மாநகர செயலாளர் காளிசாமி, மகளிர் அணி தலைவர் மகாலட்சுமி, மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் செல்வி பிரீத்தி, பிளிச்சி அமைப்பாளர் மருதாச்சலம், பெரியநாயக்கன்பாளையம் அமைப்பாளர் கண்ணன், SS குளம் அமைப்பாளர் பி ரவிச்சந்திரன், SS குளம் கிழக்கு அமைப்பாளர் இளைய ராகவன், மேட்டுப்பாளையம் மேற்கு மற்றும் கிழக்கு அமைப்பாளர்கள் கணேஷ்குமார், சத்தியநாராயணன் மற்றும் சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நாராயணசாமி நாயுடு அவர்களின் குடும்பம் சார்பாக அவரது பேரன் பிரபு மணிமண்டபத்தில் நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அனைவரையும் வரவேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உழவர் பெருந்தலைவர் ஐயா சி. நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய 100வது பிறந்த நாள் இன்று அவர் வாழ்ந்த இடமான வையம்பாளையத்திலே மிக சிறப்பான முறையிலே கொண்டாடப்பட்டது. இந்த நல்ல நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோவை வடபகுதியிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடுவின் மேம்பாலம் என்று அறிவித்திருக்கின்றது எங்களுக்கு பெருத்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் இந்த வாழ்ந்த இடமான வையம்பாளையத்தில் நூற்றாண்டு நினைவை ஞாபகப்படுத்துகின்ற வகையிலே ஒரு அவருடைய பெயரிலே வளைவு ஏற்படுத்துவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் தமிழக விவசாயிகள் சங்கம் மனப்பூர்வமாக வரவேற்கின்றது.
அதே நேரத்திலே கடந்த காலத்திலே வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு செல்லக்கூடிய வழியிலே ஐயாவுடைய ஞாபகார்த்தமாக ஒரு ஸ்தூபி ஏற்படுத்துவதற்காக அங்கே ஒரு தொகையும் கட்டப்பட்டிருக்கின்றது மாநகராட்சியிலே. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு பெரிய சிறப்பான செயலெல்லாம் செய்கின்ற பொழுது ஏற்கனவே தொகையை செலுத்தி நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு ஐயாவினுடைய பெயரிலே ஒரு நினைவு ஸ்தூபி ஏற்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயமாக இருந்தாலும் சரி, மற்ற தொழிலாக இருந்தாலும் சரி, கடின உழைப்பு திறன் படைத்த மக்கள் இங்கே கோவை மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் இவருடைய உழைப்புக்கேற்ற வாய்ப்புகள் அங்கே இல்லாமல் இருக்கின்றது. குறிப்பாக அத்திக்கடவு அவனாசி திட்டம் நிறைவேற்றப்பட்டதை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கின்றோம். அது முழுமையாக இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. அதை முழுமையாக நிறைவேற்றப்பட்டு எந்தெந்த பகுதிகளெல்லாம் விடுபட்டு இருக்கின்றதோ அந்த பகுதியெல்லாம் இதில் சேர்த்து அந்த பணியை நிறைவேற்ற வேண்டும். அதே மாதிரி மோயார் திட்டம், மோயார் பாண்டியார் இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தினால் அதில் ஒரு பகுதி பெருத்த பாசன வசதி ஏற்படும்.
பாண்டியர் மோயார் இணைப்பு
அதே மாதிரி நல்லார் திட்டம் இதெல்லாம் செய்கின்ற பொழுது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாசனமற்ற பகுதிகளுக்கு பாசன வசதி கிடைக்கும். அப்போ அது கிடைக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பு, தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு, இரண்டு தரப்புக்கும் வேலைவாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உற்பத்தி பெருகி நாட்டு மக்களுக்கு உணவுப் பொருள் எளிதாக கிடைக்கக்கூடிய அளவு இருக்கும். ஆகவே இதற்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, பல்வேறு நாட்கள்ல நீங்க வந்துட்டு கல் இறக்குமதிக்கு அனுமதி கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அரசாங்கம் இது வரைக்கும் செவி சாய்க்கவில்லையே.
அது கல் இறக்குமதி செய்யணும்னு சொல்லி அது ஒரு அமைப்பு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம அமைப்பு அந்த கல் பிரச்சனைக்கு நாங்கள் போகலை. அதுக்குன்னு ஒரு தனி அமைப்பு இருக்காங்க, அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அந்த பாலிசி. நாங்கள் வந்து அந்த பிரச்சனைக்கு நாங்கள் போகலை.
தேங்காய் எண்ணெய், அதே போல தேங்காய் எண்ணெய்.
தேங்காய்க்கு நல்ல விலை வேணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அந்த தேங்காய் எண்ணெயை இப்போ வெளிநாட்டிலிருந்து பாமாயில் இறக்குமதி செய்து நம்முடைய பொருளாதாரத்தை அங்கே கொடுத்துட்டு அந்த இறக்குமதி செய்கிறத விட அதை நிறுத்தி நியாய விலைக்கடைகளுக்கு தேங்காய் எண்ணெயை சப்ளை செய்தால் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதோடு மட்டும் மக்களுக்கு, பொதுமக்கள் வாங்கி உண்ணக்கூடிய பொதுமக்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த தென்னையை நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் ஒரு கட்டுப்படியான விலை கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஆகவே அனைத்து நியாய விலைக்கடைகளுக்கும் தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, இப்போ இந்த ஹைப்ரிட் விவசாயம், இந்த இயற்கை விவசாயம், இதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு ஏதாவது கோரிக்கைகள் அந்த மாதிரி?
ஹைப்ரிடு இயற்கைன்னு பார்க்கும்போது கடந்த காலத்தில் இயற்கை விவசாயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் தொகை பெருக பெருக இந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஹைபிரிடை உள்ள நுழைத்துனாங்க. தொடர்ந்து இந்த ஹைபிரிடு ரகமே போக போக அதுக்கு பூச்சி மருந்தும் உரத்தையும் பயன்படுத்த மண்ணினுடைய இயற்கை தன்மை கெட்டுக்கிட்டு வருது. ஆகவே அந்த இயற்கை தன்மையை காப்பாற்றணும்னு சொன்னால் மீண்டும் இயற்கை விவசாயத்துக்கு மக்கள் எல்லாம் திரும்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்கிட்டாலும் போலி நாகரிகம் வந்து நிறைய கெட்டுப்போச்சு. இப்போ எல்லாரும் இந்த திருமண விசேஷத்தில் கூட பார்த்தா அந்த பலகாரங்களை பார்த்தா வாயில் நுழையாத பேரை வச்சு ஏதோ பலகாரங்கள் பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, அதையெல்லாம் வச்சுட்டு ஒரு பக்கம் பழைய இயற்கையான சாப்பாடு கொள்ளு ரசம், கொள்ளு பருப்பு கொண்டு வர்றாங்க. நேற்று ஒரு விசேஷத்தில் சாப்பிட்டேன், கரையேன்னு ஒரு டம்ளரில் வச்சாங்க. என்னென்னு கேட்டேன், ராகி பாயாசம்னு சொன்னாங்க. அப்போ அந்த காலத்தில் ராகியெல்லாம் பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி அதை சாப்பிட்டா கேவலம்னு இந்த போலி நாகரிகத்தில் வந்து தான் இத்தனை வியாதிகள், உடல் ஆரோக்கியமெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுது. அதனால் இன்றைக்கி இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது இப்படி இந்த நிலைமையில போனால் தான் எதிர்காலத்தில் அதை காப்பாற்ற முடியும்.
ஐயா, விவசாயத்துல இப்ப நவீன இயந்திரங்கள்லாம் பயன்படுத்துறது எந்த அளவுக்கு சாத்தியம்?
நவீன இயங்களை பயன்படுத்துறதுக்கு காரணம் ஆட்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு, வேலைத்திறன் குறைஞ்சி போச்சு, ஆட்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு. அதனால் இனிமேல் இயந்திரங்களை பயன்படுத்தினா தான் அதெல்லாம் செய்ய முடியுங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
இல்ல, இயந்திரங்கள் பயன்படுத்தினா அந்த அளவுக்கு இயற்கையான அந்த ஒரு விவசாயத்தை எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இயற்கைக்கும் இயந்திரத்துக்கும் மாறுபட்ட கருத்து இருக்குது. இயற்கைங்கிறது உரத்தையும் பூச்சி மருந்தையும் பயன்படுத்தும் போது அந்த மண்ணினுடைய வளம் கெடுது. ஆனால் இயந்திரத்தை பண்ணும்போது அந்த இயற்கை வளம் கெடுவதில்லை.
தமிழக விவசாயிகள் சங்கம் தமிழ்நாட்டிலே 30 மாவட்டங்களிலே பரந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய இயக்கம். இந்த சங்கத்தினுடைய பல மாவட்டங்களிலே மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் இணைந்து 7 மாவட்டங்களிலே இந்த வனவிலங்கு பிரச்சனை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதைய நாங்கள் இந்த சம்பந்தப்பட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முதுபெரும் விவசாயிகளையும் அங்கே இருக்க நிர்வாகிகளையும் கலந்து ஆலோசித்ததில் எங்களுக்கு இதுக்கான நிரந்தர தீர்வு என்று கிடைப்பது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் கார்ப்பரேட் விவசாய நிலங்களாக இருக்கக்கூடிய டீ எஸ்டேட்டுகள், அரசுக்கு சொந்தமான பூமிகள், அவை பல வருடங்களுக்கு முன்னால் வெள்ளைக்காரருடைய காலத்திலேயே அவை வாடகைக்கு குறைந்த குத்தகைக்காக கொடுக்கப்பட்டு அவை பயிர் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த பயிர்கள் செய்கின்ற பரப்பளவு சுமார் 67,000 ஏக்கர் என்று கூறப்படுகிறது. அதனுடைய வகைப்பாடு செக்ஷன் 17 என்று கூறப்படுகிறது. அந்த செக்ஷன் 17 குத்தகை கிடைக்கிறது எவ்வளவு என்று பார்த்தால் மிக குறைவான துறை தான். ஆனால் இந்த வனவிலங்குகள் அந்த வனப்பகுதியில் இருக்காமல் வெளியே வந்து இங்கு தோட்டங்களில் ஏற்படுத்தும் இழப்புகள், பயிரிழப்புகள், உயிரிழப்புகள் இரண்டுக்கும் நமது அரசாங்கம் வழங்கி வருகின்ற ஒரு இழப்பீடு தொகை என்பது பல கோடிக்கணக்கில் இருக்கிறது. பல லட்சக்கணக்கான வருமானங்கள் வந்து கொண்டு கோடிக்கணக்கான இழப்பீடையும் கொடுத்து கொண்டு இங்கே இருக்கும் பல விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை சேதாரம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு அதை சுடுவதற்கான தீர்வு வந்து ஒரு தீர்வாக ஆகாது என்று நாங்கள் எண்ணுகிறோம். அதற்கு பதிலாக உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் ஏற்கனவே இந்த நிலங்களை நீங்கள் ஏன் அரசு எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்டிருக்கிற அந்த கேள்வியை நமது அரசாங்கம் முன்னெடுத்து அந்த விவசாய பூமிகளை திரும்பவும் வனப்பகுதிகளாக அறிவித்தால் அங்கு இருந்து கிடைக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பது என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்று கருதப்பட்டது. ஆனால் இந்த 7 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு அதைவிட அதிகமான தொழிலாளர்கள் தேவை இருக்கிறது என்கின்ற தேவையும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மலையில் இருக்கக்கூடிய அந்த விளைநிலங்களை அரசு திரும்ப எடுத்து வனப்பகுதியாக அறிவித்தால் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்பது எங்களுடைய கருத்து.